இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஃபன் ரெசிபி. இட்லி தோசைக்கு மாவு இல்லாத போது இதை டக்குன்னு செய்து கொடுத்துடலாம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும், எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது செய்யறதுக்கு அதிக நேரம் எடுக்காது. ஒரு 20 நிமிஷத்துலேயே இது டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் 2 கப்பு அவல் சேர்த்துக்கோங்க. நான் லேசு அவல் தான் எடுத்திருக்கேன், வெள்ளை அவல். இதில் தண்ணி சேர்த்துட்டு 2-3 முறை நல்லா அலசி வடிகட்டிக்கணும். இது நல்லா அலசிட்டு வடிகட்டிட்டு வந்துட்டேன். இது கூட 1 கப்பு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இதோடையே 1 கப்பு ரவை சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதோட 1.5 ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா வாசனையாக இருக்கிறதுக்கு 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கணும். 4 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நம்ம அதிகமாகவே சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு இஞ்சை தோல் சீவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட நறுக்குன கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணிவிட்டு ஆஞ்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். கை வச்சு நல்லா இதை நல்லா கலந்து விட்டுறணும். நம்ம மாவெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு கெட்டியான மாவாக இதை நல்லா கலந்துக்கணும். இப்போது கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் மட்டும் இதை ஊற வச்சுக்கலாம். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை சுட்டு எடுக்கிறதுக்கு ஸ்டவ்வில் தோசை தவா வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம கலந்து வச்சுருந்த மாவுலேருந்து 1.5 கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நல்லா மொத்தமாகவே இதை தேய்ச்சி விட்டுக்கோங்க. நம்ம மெல்லிசாக தேய்க்கும் போது ரவை நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால பிச்சிட்டு வரும். அதனால் கொஞ்சம் குண்டாகவே தேய்ச்சிக்கோங்க. இதுக்கு மேலேயும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் சேர்த்து செய்யும்போது இந்த அடை ரொம்பவே சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு டூத் பிக்கோ இல்லை வடக்கம்பியோ வச்சுட்டு இது போல் சின்ன சின்ன ஓட்டை போட்டுக்கோங்க. அப்போது எல்லா பக்கமும் ஈவனாக வெந்து வரும். இப்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். இது மொத்தமாக இருக்கிறதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் இதை வேக வச்சுக்கலாம். இப்போ திறந்து பார்க்குறேன். மெல்லமாக இதை திருப்பி விட்டுக்கலாம்.
திரும்பவும் மூடி போட்டு வேக வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே எடுக்கும்போது பிச்சுட்டு வரும். நம்ம அப்படியே ஒரு தட்டில் இதை மாற்றிக்கலாம். இது போலவே மீதி இருக்கிற மாவுலையும் அடை செய்துக்கலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்லா மேலே மொறுமொறுப்பாக, உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த அடையை ஒரு முறை செய்து கொடுத்தீங்கன்னா உங்களை அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. இது அந்தளவுக்கு நல்லா ருசியாக இருக்கும். இது ரெண்டு சாப்பிட்டாலே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத போது இது போல் அவல் வச்சு ரொம்ப சூப்பராக அடை செய்து கொடுத்துடலாம். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.